ரொம்ப ரொம்ப ஈஸியாக அது முடியறதுனால கண்டிப்பா மன நிறைவும் மன திருப்தியும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரி. அன்புக்குரியவரிடமான உங்களது பாண்டிங் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்களுடைய நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் ஸ்கிப் பண்ணாமல் சில முக்கிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் அனைவரும் அதுபோன்ற சித்தர் வாக்கின்படி வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் இன்றைய தினம் சந்திர கிரகண நாளுங்க. பிற்பகல் 2:30 பிறகு 6:15 மணி வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கிறதுனால அந்த டைம்ல நீங்க சாப்பிட வேண்டாம். காலை 11:30 முன்பாக சாப்பிட்டு விடுவது நல்லது. அல்லது 6:15 பிறகு குளிச்சுட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய சிசு ஊனமாக பிறக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த டைம்ல, அதாவது பிற்பகல் 2:30 பிறகு ஒரு 6:15 மணி வரைக்கும் வெளியில் வர வேணாங்க. ஏன்னா அந்த டைம்ல அல்ட்ரா வைரஸ் ரேஸ் சுத்திட்டு இருக்கும். அந்த டைம்ல அது உணவுல பட்டா அது நஞ்சாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பிணி பெண்களின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அது பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மேலும் இந்த டைம்ல நீங்க தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் தவிர மற்ற தானங்களை இன்றைய தினம் சிறப்பாக செய்யலாம். உங்களுக்கு மிகப்பெரிய இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 2, 11 கூடியவன் 4ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளனர். ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ள குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது ஒரு மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களது முயற்சிகளில் பெரும்பாலானவை வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அனைத்து காரியங்களிலும் ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து காரியங்களிலும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் 80% மேல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கு. ஏற்கனவே முயற்சி பண்ணி தோல்வி அடைந்த காரியங்களையும் உங்களது பட்டியலில் சேர்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. மனதிற்கு பிடித்த கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், பிடித்த காலேஜில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் மாணவர்களுக்கு இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க.
முயற்சிகள் கண்டிப்பாக செய்யுங்கள் மாணவர்களே. உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். உங்களது உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுது. இந்த தினம் வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வாழ்க்கை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் வெளியில போயிட்டு அவுட்டிங் போறது உங்களுக்கு முழு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்க புதிய புதிய வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து இன்றைய தினத்தை மிக மிக அருமையானதாக மகிழ்ச்சியானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப சுலபமாக நடைபெறும். உங்களுக்கு வரா கடன்கள் கூட சுலபமாக வசூலாகக்கூடிய யோகமும் இருக்கு. நீங்கள் தர வேண்டிய பணத்தை பாக்கியை நீங்கள் செலுத்தி மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யறதுனால உங்களுக்காக நேரம் ஒதுக்க நீங்க மறந்துடுறீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி நீங்கள் இன்றைய தினம் என்ஜாய் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உண்மையான அன்புக்குரியவரின் காதலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணங்கள் இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்வாழ்க்கையில் அமையும். திருமணமாகாத இளம் காதலர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் காதலுடைய சக்தி உங்களுடைய காதலை மிக மிக சிறப்பான நல்ல பாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்கும். உங்களது அன்புக்குரியவரிடம் மேட் ஃபார் ஈச் அதர் என்ற உணர்வு தரக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் உணர்வுகள் உங்களுக்கு மிக மிக இனிமையான மனதில் பதியக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு கணிசமான முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் இருக்கு. தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் முன்னேறுங்க. இன்றைய தினம் அனைவருமே மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய வகையில் அவரவர் தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப நல்ல நன்மைகளை தேடி வருங்க. மிக மிக இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் வாழ்க்கையில் சுவையூட்டக்கூடியதாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டா இருக்குங்க. நமது தினசரி rasi palangal உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருங்கள். இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. இன்றைய தினம் ரோஸ் கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான நாளுங்க. புதிய முயற்சிகளுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் அனைத்து விதமான புதிய முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களது காரியங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு வெற்றிகளை சதவீதம் வந்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. வியாபாரம் தொடங்கலாமா அப்படின்ற மாதிரியான பிசினஸ் ரிலேட்டடான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்கள் மனசுல இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த ஆலோசனைகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். எனவே புதிய தெளிவு உங்க மனதில் ஏற்படக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்களிடத்துல நல்ல புரிதல் ஏற்படும். இவர் இப்படிப்பட்டவரா அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உறவினர்களிடம் நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு உகந்த நாளாக இந்த தினம் அமைப்பெறுங்க. இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு மற்றும் அசைய சொத்துக்கள் சார்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் மூலமாக ஆதரவு உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது தாயார் வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு காரணமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன நிறைவு பெறக்கூடிய ஒரு அன்புமிக்க நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. உங்களது காரியங்களில் இதுவரை இருந்து வந்திருந்த காலதாமதங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக நமது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் அனைத்திற்கும் நான் பதில் அளித்துட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது கருத்துக்கள் ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள் நண்பர்களே. அப்போதுதான் தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அப்படிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.